இந்த கருப்பனை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. எந்த ஒரு விஷயத்திலும் என்னை உறுதுணையாக வைத்து கொண்டு தானே என் பிள்ளைகள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை வெற்றியடைய செய்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு உயிரானவரை இங்கு தேடி வருவாரோ மாட்டாரோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். இதோ தேடி வருபவரை நீ விட்டு விடாதே. உனக்காக எதிர்நோக்கி காத்திருக்கும் அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணி நீ கேட்ட வெற்றியோடும் நீ கேட்ட செயல் இங்கு எண்ணத்தை தெளிவாக்கவும் உனக்கான தெளிவுரை தருவதற்காகவும் இந்த வந்திருக்கும் போது எதற்காக என் தங்க பிள்ளையே அழுது கொண்டு இருக்கின்றாய்? இதோ மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். மனதில் ஆனாலும் குழப்பங்கள் சதா நேரமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கின்றாய். அடுத்தது அடுத்தது என்று பதற்றத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஒரு நாளை கடத்துவதே எவ்வளவு பெரிய சிக்கலாகவும் எவ்வளவு பெரிய கஷ்டமாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதை நான் எப்படித்தான் கடந்து வரப்போகிறேன் என்று தெரியவில்லையே. கடப்பதற்கே பல யுகங்கள் போல் அல்லவா இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? யார் சொன்னது? என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை நானே தருகிறேன் என்று சொல்லிவிட்டேனே. இனியும் உன் மனதிற்குள் பதற்றமே அடைய வேண்டாம். நடக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்காக உன் கூட இருந்து பயணித்து கொண்டுதானே இருக்கின்றேன். வருகின்ற தருணங்களில் எல்லாம் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இருக்கின்றேன். இதுதான் வாழ்க்கை என்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய். இதுதான் வேண்டும் என்று இவர்தான் வர வேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய். இனியும் உன் மனதிற்குள் எந்த நிலையும் நீ வைத்து கொள்ள வேண்டாம். எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, இந்த கருப்பனிடம் நீ ஒப்படைத்துவிடு. உன் மனதிற்குள் வருத்தங்களை வைத்து கொள்ளவே வேண்டாம். என் தங்கமே, தீராத கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். இனியும் உன் மன வருத்தத்திற்கு என்னாக போகிறது என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உனக்கு பிடித்தவரை உன்னிடம் வந்து சேரும் தருணம் வந்துவிட்டது. இனி எந்த ஒரு காரியமானாலும் சரி, உனக்கு நல்லதை கடக்கும் பயணத்தையும் நன்மை கொடுக்கும் பயணத்தையும் நான் தொடங்கி வைப்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றம் மாற்றம் என்று நீ உனக்குள்ளே புலம்பிக் கொண்டு இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடந்துவிடப் போவதில்லை. அந்த மாற்றத்தை உன்னிலிருந்தே, அதுவும் இன்றிலிருந்தே ஆரம்பித்துப்பார். யார் என்ன சொன்னாலும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. உனக்கு தவறுகள் மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்கின்ற வேளையிலே அந்த தவறுகளையும் தடைகளையும் தகர்த்தெறிவதற்குத்தான் இந்த கருப்பண்ணசாமி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இரு. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் குழப்பத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். இத்தனைக்கும் இடை எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இதோ உனக்கான பயணத்தை நல்லதொரு விஷயமாக தொடங்கி வைப்பதற்காக, வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனம் கலங்கவே வேண்டாம். சிறிது காலத்திற்கு உன் மனதில் ஆட்கொண்ட கவலைகளை எல்லாம் இப்பொழுது நான் தெளிவுரை செய்துவிட்டு எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உனக்கான முடிவை தந்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்திருக்கும் போது இனி வருகின்ற நேரங்கள் எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கும். எவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய நான் இங்கு உனக்கு பதிலாக இறங்கி இருக்கின்றேன் என்று போக போக நீ உணரக்கூடிய காலகட்டம் வரத்தான் போகிறது. சற்றே உன் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. உன் கஷ்ட காலங்களும் சோதனையான காலங்களும் முடிந்து இனி வருகின்ற நேரத்தை உனக்கானதாக மாற்றுவதற்கு நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த முயற்சியானது வெற்றி பெறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும் உன் பிரார்த்தனைகளை என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் இனியும் மனக்கலக்க வேண்டாம். 18ஆம் படி கருப்பசாமியை போற்றி.